Suvai Manam சமையலில் தீபாவளியெல்லாம் கழித்து சஷ்டியெல்லாம் முடிஞ்சு ஒரு சூப்பரான ரெசிபிலோட தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஷ்ரிம்பு கார்லிக் கறி. இந்த ஷ்ரிம்பு தொக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 நாள்னாலும் அழகாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு அப்பப்போ ஒரு ஒயிட் ரைஸ்க்கு எடுத்து போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் வெளியில் வச்சே சாப்பிட்லாம். இல்லைன்னா இன்னும் ஒரு 10-15 நாள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு அழகாக நீங்கள் அப்பப்போ ஒயிட் ரைஸ்க்கு எடுத்து சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இவங்கள நம்ம இடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாமான்னா மிக்சியை விட நீங்கள் இது மாதிரி இடித்து செய்யும் போது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி நீங்கள் இடித்து எடுத்து செய்யுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லாவே பாருங்கள், இப்போ இடித்து எடுத்தாச்சு. ரொம்ப நையாக இருக்கணும்லாம் இல்லை, ஒன்றும் பாதியாக இருந்தால் போதும். மெயினே வந்து இது கார்லிக் ஷ்ரிம்பு. நம்ம கார்லிக் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு 8 பல்லு அளவுக்கு இதில் சேர்த்துட்டு ரொம்ப நம்ம நசுக்க தேவையில்ல, சும்மா லைட்டாக இருந்தால் போதும். கார்லிக் நல்லாவே இருக்கணும். ஸோ அதனால் இது மாதிரி நசுக்கி இதையும் எடுத்து வச்சுப்போம் சேர்த்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷ்ரிம்பை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஷ்ரிம்பில் உள்ளே இருக்கிற அந்த பிளாக் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். ஸோ அதை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த ஷ்ரிம்பு குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 LB கிட்டே எடுத்திருக்கேன். ஸ்பைசஸ் மசாலா சேர்த்துப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர். இது கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும் என்னோடது, அதனால் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம இடித்து வச்சுருக்க மசாலா அதையும் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் இந்த மேரினேட் பண்ணும் போதே நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சேர்த்த பொருள்லாம் பார்த்திங்கன்னா இதில் சோம்பு, ஜீரகம், மல்லி, மிளகு, கார்லிக் அண்டு உங்களுக்கு சின்ன வெங்காயம் இது எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எக்ஸாக்டாக ஒரு 15 மினிட்ஸ் வைங்க. 15 மினிட்ஸ்க்கு மேலே வைக்கணும்லாம் அவசியமே கிடையாது. 15 மினிட்ஸ் வச்சாலே மோர் தென் எனஃப். ஸோ இப்போ வந்து ஃப்ரை பண்ணி நம்ம இதை எடுத்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ண இந்த ஷ்ரிம்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நம்ம இது வந்து இதிலே வறுக்கட்டும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி கண்டிப்பாக ஆட் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்தே வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மசாலாவை வந்து ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா நமக்கு ட்ரை ஆகணும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே உங்களுக்கு இட்டுருக்கு. நம்ம தண்ணியே ஊற்றலை. ஸோ வந்து அந்த தண்ணி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ஸோ இது வந்து ஒரு சைடில் நீங்கள் இது வதங்கிட்டே இருக்கட்டும், நல்லா ட்ரை ஆகட்டும். அந்த சேம் டைம் இன்னொரு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். மஸ்டர்ட் ஆயில் மஸ்டர்ட் ஆயில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு கெட்டும் போகாது ஒரு 10 நாள் நீங்கள் வச்சு இந்த ஷ்ரிம்ப் செய்யும் போது. ஸோ மஸ்டர்ட் ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், மொத்தம் நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். நல்ல எண்ணெய் காஞ்ச பிறகு கறி லீஃபு நிறையவே சேர்த்துக்கோங்க. கறி லீஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ரெண்டாவது கார்லிக். கார்லிக் பார்த்திங்கன்னா பீல்டு கார்லிக் ஒரு 30 சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 20 to 25 peeled garlics add பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நல்லாவே கார்லிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா கீரெல்லாம் போடாமல், ஏன்னா அப்படியே பச்சை மிளகா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 450 கிராம் அளவுக்கு பொடியாக நறுக்கின ஆனியனு, ரொம்ப ஸ்மால் பீசஸாக நீங்கள் இது மாதிரி கட் பண்ணணும் ஆனியனை. ஸோ ஒரு 450 கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது வதங்கிட்டே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா இங்கே ஷ்ரிம்பு பாருங்கள், நல்லா உங்களுக்கு ட்ரையாக எடுத்து இது பர்ஃபெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஆனியன் வதங்கிருச்சு. இந்த டைமில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கடையதோட வீட்டில் அரைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு 10 நாள் வச்சு நீங்கள் செய்கிறீங்கன்னா பால் மாறாமல் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு டர்மரிக் பவுடர். டர்மரிக் பவுடர் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், நல்லா பழமான தக்காளி பழம் ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம 1 ஸ்பூன் டு 1.5 ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து ஷ்ரிம்பு வதக்கும் போதே நம்ம செஞ்சிட்டோம், ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ உப்பு மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க கரெக்டாக. இப்போ நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி உப்பு இதெல்லாம் சேர்ந்த போது உங்களுக்கு தக்காளி பழம் சீக்கிரமாகவே வதங்கிரும். நல்லா டொமேட்டோ வதங்கின பிறகு ஸ்பைசஸ் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் பவுடர் பார்த்திங்கன்னா எல்லாமே 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணுறேன். சோம்பு பவுடர் 1/4 ஸ்பூன், கறி மசாலாஸ் பவுடர் 1/4 ஸ்பூன், கொரியண்டர் பவுடர் 1/4 spoon, red chilli powder 1/4 spoon, garam masala 1/4 spoon, ஜீரக பொடி மட்டும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்பைசஸ் பவுடர் எல்லாமே உங்களுக்கு ஸ்மெல் போன பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க ஷ்ரிம்ப் ஆட் பண்ணிப்போம். தண்ணி நம்ம ஆட் பண்ண போகிறதே கிடையாது, ஒரு ட்ராப் கூட. ஸோ உங்களுக்கு தண்ணியே ஆட் பண்ணாமல் இந்த ஆயில்லையே தான் உங்களுக்கு இந்த ஷ்ரிம்ப் இருக்க போகுது. இப்போ ஷ்ரிம்ப் ஆட் பண்ணிக்கலாம். ஷ்ரிம்பு பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஆல்ரெடியே வதங்கிருச்சு. மசாலா அதுலேயும் இருக்குது. இப்போ நம்ம வதக்கி வச்சதுலேயே மசாலா இருக்குது. இப்போ இது ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. ஷ்ரிம்பை ஆட் பண்ண பிறகு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி எக்ஸாக்டாக ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் வைங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடலாம்.
ஏன்னா அந்த 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவும் ஷ்ரிம்பில் இருக்கிற மசாலாவும் சேரும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயிலெலாம் வந்து உங்களுக்கு மேலே இது மாதிரி நல்லா விடும். இந்த ஆயில் நல்லா மேலே விடும் போது இந்த டைமில் நீங்கள் கொத்தமல்லி தழை நல்லா உங்கள் கையளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வைங்க. இந்த ஷ்ரிம்பு பார்த்தீங்கன்னா வதங்க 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 தான் உங்களுக்கு வெளியிலேயே நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சா கூட கெட்டே போகாது இந்த ஷ்ரிம்பு. 2-3 நாளைக்கு இல்லை நான் ஒரு 10 நாளைக்கு இது மாதிரி வைக்கலான்னா கூட நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். ஒரு ஒயிட் ரைஸ் வச்சுட்டு பேச்சுலர்ஸ் நீங்களும் பண்ணலாம் தாராளமாக. இல்லை ஊருக்கெலாம் போகிறேன் அப்படின்னா இந்த தொக்கை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு கூட போகலாம், கெட்டே போகாது. பர்ஃபெக்டான ஸ்டேஜ். ஸோ நம்ம மொத்தமாக இந்த ஷ்ரிம்பை பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் தான் வச்சுருக்கோம். 15 மினிட்ஸ் நம்ம வதக்குனது, 5 மினிட்ஸ் இதில் ஊறுறதுக்கு. நம்ம வதக்கும் போதே பார்த்திங்கன்னா ஷ்ரிம்பு ஒரு 10 நிமிஷம் தான் நம்ம வதக்கியிருப்போம். ரொம்ப இல்லைன்னா நீங்கள் ஷ்ரிம்பு ரப்பர் மாதிரி ஆகிடும். எனக்கு எஸ்பெஷலாக இந்த ஷ்ரிம்பு பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் ஒரே பிராண்டு தான் வாங்குவேன். அந்த பிராண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதிலே நான் எப்போவுமே பண்ணுவேன். இங்கே நம்ம இந்தியா மாதிரிலாம் மார்க்கெட்லலாம் அப்படிலாம் கிடைக்காதுங்க, எல்லாமே பேக்கெட்டில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நல்லா இந்த ஷ்ரிம்பு ஆன பிறகு ரப்பர்லாம் ஆகவே ஆகாது. நான் டோட்டல் டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லணுன்னா எக்ஸாக்டாக நான் ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரெசிபி முடிச்சிட்டேன். ஸோ அதுதான் வதங்கின டைம். உங்களுக்கு ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா 40-45 நிமிஷம்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரப்பர் மாதிரி ஆகிடும் ஷ்ரிம்பு. நல்லா ஒரு சுட சுட சாப்பாட்டில் இந்த ஷ்ரிம்பை போட்டு சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி. என்னோடய கொலு வீடியோக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு நான் எப்படி thank பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு இதே மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.